ஹைவேஸ் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் பஞ்சாயத்து. அங்கே வந்து சிவன் கோவில், பக்த ஜனேஸ்வரர் திருக்கோவில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் தூரத்தில் சிவனுக்கு அடியாரான சுந்தரர் கோவில் இருக்குது. வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். பழமை வாய்ந்த கோயில் இது. நிறைய பிரம்மாண்டமாக இடம் இருக்குது. கொடிமரம். ரொம்ப பழமையான கோவில். எப்பயுமே திரு திருன்னு ஆரம்பித்தா அந்த இடத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திரு என்ற பேரில் ஒரு ஊர் ஆரம்பிக்குதுன்னா அங்கே வந்து சிவன் கோவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த திருநாவலூரில் சிவன் கோவில் இருக்குது. கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. நந்தியை வணங்கிட்டு உள்ளே போக போகிறோம். இதுதான் கோவில். இப்போ சிவன் பயங்கரமாக இருக்கார். உள்ள தூண்கள்லாம் இருக்குது. சிவன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் ஒரு சின்ன மண்டபத்தில் விநாயகர் கோவில் வச்சுருக்காங்க. விநாயகர் ஆலயம். விநாயகர் ஆலயத்தை தொழுதுட்டு அப்படியே உள்ளே போகலாம். வலம்புரி விநாயகர் இங்கே இருக்கார். இதுதான் கோவிலுக்குள்ளே போகிற வழி. கொஞ்சம் கூட்டம் இருக்காங்க. கோவில் மணி 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பூட்டுற நேரமும் கூட.
புனலும் ஒளிசேர் நீள் சடையோன் திரு பாதமலர் கொண்டு போற்றி சித்தார் நன்தொண்டர். சிவா திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சலில்லா பழுதும் நெஞ்சமும் நைந்து நினைவின் நாள்தோறும் வஞ்சமற்ற வந்த புத்து அன்றுதைத்தன அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உன்சுடர் ஞான விளக்கேற்றி நன்குலத்தோன் வழி திறந்து இயத்த வல்லார்க்கு ஆன உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்குள் நிலவுலக நிர்மல் மேனியின் அளவில் ஜோதியின் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி. பூமியர்கோன்.
ஒரு பாட்டிமா சிவனை துதிக்கிறதுக்காக நிறைய திருநாமங்களை சொல்லி படிச்சுட்டே இருக்காங்க. உள்ளே ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரெக்கார்ட் பண்ணல. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நாயன்மார்கள், சிவனுக்கு சிவனடியார்கள், அந்த 68 நாயன்மார்களுக்கு இங்கே சிலை இருக்குது. கல் மண்டபங்கள்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. எல்லாமே பழைய கால மண்டபங்கள். இந்த இடத்துல பாருங்கள், சுப்பிரமணிய வள்ளி முருகர் கோவில் வச்சுருக்காங்க. சிவன் பயங்கரமான சிவன், விஷ்ணு, கிருத்தயுகலிங்கம், சண்டிகேஸ்வரர், திரேதாலிங்கம், பிரம்மா, துவாரலிங்கம், கலியுகலிங்கம், இப்படி எல்லா லிங்கமும் உள்ளே வச்சுருக்காங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே இந்த அளவுக்கு ஒரு பெரிய கோவில். மண்டபம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
சிவனடியார்கள் நிறைய பேர் கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் துர்க்கை மண்டபம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே பழைய கல்லுங்க வச்சு, பழைய கால கல் வச்சு கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அருள்மிகு பார்கவி ஈஸ்வரர். கல்வெட்டுக்கள் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. தமிழில் தான் இருக்குது, ஆனாலும் படிக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஓகே, இங்கே ஒரு கோவில் இருக்குது. இது என்னன்றது போயிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே வந்து அம்பாள் வந்து மனோன்மணி அப்படிங்கிற பேரில் இருக்காங்க. இதுதான் மனோன்மணி அம்பாள் கோவில்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். அந்த கார்டன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மரம்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் மரம் இருக்குது. இங்கே ஏதோ கும்பாபிஷேகம் பண்ணும்போது பண்ணக்கூடிய பூஜைகள்லாம் அந்த இடத்துல இருக்குது போல். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லா உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அருதி மானுனது தங்கையே ஆதிக் கடவுளின் வாழ்வே அமுதிசார் ஒருபாகம் அகலாத சுகபணி அருள்வாய் அபிராமியே. திருநாவலூர் ஊராட்சியிலேயே இங்கே சிவன் கோவிலுக்குள்ளவே ஸ்ரீதேவி பூதேவின்னு வரதராஜ பெருமாள் சன்னதி இருக்குது. இப்போ அந்த சன்னதிக்கு தான் போக போகிறோம். வாங்க. வரதராஜ பெருமாள் கோவில் இங்கே இந்த திருநாவலூர் ஸ்தலத்தில் சீனிவாச பெருமாள் அவர் வந்து ரோகிணி நட்சத்திரம், அதுக்காக அந்த நட்சத்திரத்துக்காக இங்கே வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலமாக சொல்கிறாங்க. அதனால் அவர் இங்கே வந்து வழிபட்டதுனால வரதராஜ பெருமாளுக்கு இந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது. ஸ்ரீதேவி பூதேவியாக அவங்க காட்சி அளிக்கிறாங்க. உள்ளே போனீங்கன்னா இந்த மண்டபத்துக்குள்ளே பயங்கரமாக இருக்குது. ரொம்ப வரதராஜ பெருமாளும் அந்த ஸ்ரீதேவி பூதேவி அவங்களும் பயங்கரமாக காட்சி அளிக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. மறக்காமல் வாங்க. ஹாய் வெஸ், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் ஊராட்சி சிவனடியாரான சுந்தரர் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். விழுப்புரம்லேருந்து திருச்சி போகிற மெயின் ரோட்டில் கெடிலம்ங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி உள்ளே 2 கிலோமீட்டர் வந்தால் அந்த திருநாவலூர் வரலாம். சுந்தரர் பிறந்த ஊர் இந்த ஊர்.
அதுக்கு பக்கத்தில் விழுப்புரத்தில் திருவெண்ணெய்நல்லூர்னு ஒரு ஊர். அங்கே தான் வந்து சுந்தரருக்கு சிவபெருமான் வந்து அந்த அடிமை ஓலை ஆவணம் காட்டி அடியினா என்னை சோதித்தது அப்படின்னு ஒரு வசனம் வரும். அந்த வழக்காடின இடம்னு சொல்லுவாங்க. அது வந்து திருவெண்ணெய்நல்லூரில் இருக்குது, விழுப்புரம் மாவட்டத்தில். இது ஏற்கனவே ஒருங்கிணைந்த மாவட்டம் விழுப்புரம் தான். ஆனால் இப்போ வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம். சுந்தரருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஆலயம் இருக்குது. சுந்தரர் பிறந்த ஊர் இந்த ஊர். இதுதான் சுந்தரர் கோவில். சுந்தரர் கோவிலுக்குள்ளே போக போகிறோம், வாங்க போகலாம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது சுந்தரர் கோவில். மண்டபம் எல்லாம் பழசாக இருக்குது. பூஜை நடந்துட்டுருக்கு.
இருந்து ஒரு பஸ் இறங்குனா மடப்பட்டு
சுந்தரரோட பெற்றோர்கள் தந்தையார் எம்பிரான் சடையனார், தாயார் எம்பிராட்டி இசைஞானியார். அவங்களுக்கு இங்கே சிலை வச்சுருக்காங்க. பழமை வாய்ந்த தூண்கள், இதில் நிறைய கலை அம்சம், சிற்ப அம்சங்கள். சுந்தரருக்கு சுவாதி நட்சத்திரத்தில் ஆடி மாதத்தில் இங்கே வந்து உற்சவம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து சுந்தரர் வந்து வெளியில் வருவாருங்களாம். அடுத்தது அவர் வந்து இங்கே பிறந்த ஊர் அப்படிங்கிறதுனால அவரோட பெற்றோர் அவங்களுக்கும் சிலை வச்சுருக்காங்க. சுந்தரருக்கு மட்டும் மூலஸ்தானத்தில் வச்சு சுந்தரருக்கு பூஜை நடக்குது. இது வந்து 2018இல் இங்கே ஒரு கும்பாபிஷேகம் நடந்ததாக சொல்கிறாங்க. எந்தெந்த மாதத்தில் எப்பப்போ இங்கே விசேஷம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. 2025 மாத சுவாதி வேள்வி வழிபாடு மற்றும் சுவாமி புறப்பாடு. நேரம் பிற்பகல் 3:30 மணி அளவு முதல் 7:30 வரை. ஆங்கில மாதம், தமிழ் மாதம். ஜனவரி 22, பிப்ரவரி 18, மார்ச் 17, ஏப்ரல் 14, மே 21, ஜூன் 7. அதாவது சுவாதி நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் இருக்கோ அன்றைக்கெல்லாம் பூஜை நடக்கும். வேள்வி பூஜை. ஆடி மாதத்தில் அவர் வந்து உற்சவமாக வெளியே வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவிழாக்கள்: குரு பூஜை ஆடி சுவாதி, ஆண்டு விழா ஐப்பசி சுவாதி. வாங்க வந்து சுந்தரரோட விசேஷங்களை நீங்களும் வந்து பாருங்கள். சுற்றி மண்டபம் சூப்பராக இருக்குது. நான் கொஞ்சம் டைம் இல்லை, அதனால சீக்கிரமாக பார்த்துட்டு வெளியில் போக போகிறேன். இந்த சிற்பங்கள்லாம் பாருங்கள், பழமை வாய்ந்த. ஓகே, thank you. Kallakurichi வந்தால் திருநாவலூர் வந்து சுந்தரர் ஆலயத்தையும் சிவன் ஆலயத்தையும் மறக்காமல் பாருங்கள்.